புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய விவகாரத்துல பல்வேறு அதிர்ச்சியான சம்பவங்கள் எல்லாம் அரங்கேறி கொண்டிருக்கின்றது. குறிப்பாக பல அரசியல் கட்சிகளை சேர்ந்த முக்கிய புள்ளிகள் கைது செய்யப்பட்டிருக்கும் நிலையில, பல ரவுடிகள் கைது செய்யப்பட்டு இருக்கும் நிலையில, ஆம்ஸ்ட்ராங் அவர்களை முடித்து கட்ட ஸ்கெட்ச் போட்ட பிரபல ரவுடி sambo senthil பற்றிய அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. யார் இந்த sambo senthil? ஆம்ஸ்ட்ராங்குக்கும் இந்த சம்போ செந்திலுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னுட்டும், ஆம்ஸ்ட்ராங் அவர்களை தீர்த்து கட்ட வெறியோடு இந்த sambo senthil செயல்பட்டது எதனால் அப்படின்னுட்டு, ஆம்ஸ்ட்ராங்குக்கும் சம்போ செந்திலுக்கும் இடையே நடந்த பிரச்சனை பற்றியும், இந்த sambo senthil யார் அப்படின்றத பற்றியும், இதுவரை யாருக்கும் தெரியாத வெளிவராத பல அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும் தெல்ல தெளிவா பார்க்க போறோம். கடைசி வர பாருங்க, உங்களுக்கு எல்லாமே புரியும். அதுக்கு முன்னாடி ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மறைவிற்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும், நியாயம் கிடைக்க வேண்டும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இந்த விவகாரத்துல முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் Sambo Senthil A plus category மிக பெரும் ரவுடி. யார் இந்த sambo senthil? பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக தலைமறைவாக இருந்து கொண்டே தன்னுடைய கூட்டாளிகளை ஏவி கட்ட பஞ்சாயத்து, தொழிலதிபர்களிடம் பணம் பறிப்பு உள்ளிட்ட சம்பவங்களில் sambo senthil ஈடுபட்டு வருகின்றான். பல கோடி ரூபாய் வருமானம் வருகின்ற ஸ்கிராப் தொழிலை கைப்பற்றுவதில் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் சம்போ செந்திலுக்கும் இடையே ஏற்பட்ட மோதல் தான் தற்போது நடந்த இந்த சம்பவத்துக்கு காரணமாம். பல்வேறு காரணங்களுக்காக ஆம்ஸ்ட்ராங்கை பழிவாங்க காத்திருந்த பல ரவுடிகள் ஒரே நேரத்தில் கூட்டு சேர sambo senthil தான் ஸ்கெட்ச் போட்டு அவர்களை வழி நடத்தியதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இந்த விவகாரத்தில், ஆம்ஸ்ட்ராங்கின் இந்த வழக்கில் பிரபல ரவுடியான ஆற்காடு சுரேஷின் தம்பியான பொன்னை பாலு, ஆற்காடு சுரேஷின் மச்சானான வழக்கறிஞர் அருள், கட்ட பஞ்சாயத்து செய்து வந்த லேடி தாதா, அதிமுகவில் இருந்த மலர்கொடி, கஞ்சா தொழிலில் கொடிகட்டி பறந்த பாஜகவில் இருந்த ஆற்காடு சுரேஷின் காதலி அஞ்சலை என்று இதுவரை பதினாறு பேர் இந்த விவகாரம் தொடர்பாக கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதுல திருவேங்கடம் என்ற ரவுடி போலீசாரால என்கவுண்டர் செய்யப்பட்டான். பல்வேறு படுபயங்கர ரவுடி டீம்கள் ஒன்று சேர்ந்துதான் ஆம்ஸ்ட்ராங்கை முடித்திருக்காங்க. இந்த விவகாரத்துல தொடர்புடைய பல ரவுடிகளுக்கு போலீசார் தற்போது குறி வச்சிருக்காங்க. அதுல முக்கிய ரவுடி தான் இந்த sambo senthil. இந்த sambo senthil யார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடியை பூர்வீகமாக கொண்ட சம்போ செந்தில் வெங்கடேச பண்ணையார் அப்படின்றவருடைய நெருங்கிய ஆதரவாளர். சென்னையில் சட்டம் பயின்று வழக்கறிஞரான செந்தில் பத்து ஆண்டுகளுக்கு முன் ரவுடி கல்வெட்டு ரவியின் வழக்குகளுக்கு ஆஜராகி அவருடன் கூட்டு சேர்ந்தார். அதன்பின் ரவுடிகள் மீதான குற்ற வழக்குகளை மட்டுமே எடுத்து நடத்தி ரவுடிகள் வட்டாரத்துல நெருக்கமானார் இந்த வழக்கறிஞர் செந்தில். அதன் பிறகு இவர் சம்போ செந்திலானதெல்லாம் மிக பெரும் கதை. தன்னுடைய பாசான கல்வெட்டு ரவிக்கு காக்காத்தோப்பு பாலாஜியும் சிடி மணியும் ஸ்கெட்ச் போட அவரை காப்பாற்ற கத்தி எடுத்த செந்தில் அப்போதுதான் பிரபல ரவுடியாக மாறினார். வக்கீல் செந்தில் போடும் ஸ்கெட்ச் மிஸ் ஆனதே இல்லையா? அந்த அளவுக்கு ரவுடிகள் மத்தியில இந்த செந்திலுக்கு மிக பெரும் பேர் இருக்கு. அதனால ரவுடிகளால சம்பவம் செந்தில் என்று அழைக்கப்பட்டார் வக்கீல் செந்தில். இந்த சம்பவம் செந்தில் தான் காலப்போக்கில் சம்போ செந்தில் என மாறியது. வழக்கறிஞர் காமேஷ் என்பவர் முடித்து கட்டப்பட்ட விவகாரம், திருப்போரூர் ரியல் எஸ்டேட் அதிபர் ரவீந்திரகுமார் முடித்து கட்டப்பட்ட விவகாரம், ரவுடி காக்கா தோப்பு பாலாஜியின் கூட்டாளியான விஜயகுமார் முடித்து கட்டப்பட்டது என்று அடுத்தடுத்த சம்பவங்கள்ல முக்கிய குற்றவாளியாக இருப்பவர் தான் இந்த சம்போ செந்தில். இப்படி பல வழக்குகள் இந்த சம்போ செந்தில் மேல இருக்கின்றது. இப்படியாப்பட்ட ஒரு நிலையில தான் சம்போ செந்திலுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றது. ஸ்கிராப் தொழிலை கைப்பற்றுவதில் போட்டி ஏற்பட்டது. அதில் பகை நீடித்து வந்த நிலையில சரியான நேரத்துல சுரேஷின் கூட்டாளிகள் அழைப்பு விடுக்க ஆம்ஸ்ட்ராங்குக்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்து அவரை தீர்த்து கட்ட ஆயுதமாக உருவெடுத்தார் இந்த சம்போ செந்தில். பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக தலைமறைவாக இருக்கும் சம்போ செந்தில் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள நொய்டாவில் பதுங்கியிருப்பதாகவும் தகவல் தெரிய வந்திருக்கின்றதாம். அவரை கைது செய்ய தனிப்படை போலீசார் அங்கு சென்றிருப்பதாகவும் ரகசிய தகவல் வெளியாகியிருக்கின்றது. வெளியூர்களில் இருந்து கொண்டே தமிழகத்தில் மோசமான திட்டங்களை அரங்கேற்ற திட்டம் தீட்டி கொடுப்பதுதான் இந்த சம்போ செந்திலின் வேலையாம். அது மட்டுமல்லாமல் வர்த்தகத்திலையும் ஈடுபட்டிருக்கும் சம்போ செந்தில் இந்த சம்பவங்கள் மூலமாக கிடைக்கும் பணத்தை அதில் முதலீடு செய்து இருக்கின்றான். அடிக்கடி இந்த சம்போ செந்தில் சென்னைக்குள் வந்து சென்றிருக்கலாம் என்றும் தற்போது போலீசார் சந்தேகத்தில் இருக்காங்க. திருவொற்றியூரை சேர்ந்த பிரபல கட்டுமான நிறுவனத்தை நடத்தி வரும் தொழிலதிபர் ஒருவரிடம் சம்போ செந்தில் தரப்பு கட்டுமான பணிகளை முறையாக மேற்கொள்ள வேண்டுமென்றால் தங்களுக்கு மாமூல் கொடுக்க வேண்டும் என மிரட்டியதாக தகவல் வெளியாகியிருக்கின்றது. இதனையடுத்து ஒரு மாதம், அதாவது மாதத்திற்கு ஒரு முறை ஒரு லட்சம் ரூபாயை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதத்திலிருந்து அந்த கட்டுமான நிறுவன உரிமையாளர் கொடுத்து வந்திருக்காராம். இந்த நிலையில சம்போ செந்திலுக்கு மாமூல் கொடுப்பது போல தங்களுக்கும் கொடுக்க வேண்டும் என பிரபல ரவுடிகளான சரவணன் மற்றும் முட்டை கிருஷ்ணனும் மிரட்டியிருக்காங்க. மேலும் அவர்களுக்கு பணத்தை கொடுக்க வேண்டும் என தொலைபேசி மூலம் இந்த சம்போ செந்தில் மிரட்டியதாகவும் தகவல் வந்திருக்கின்றது. ஆம்ஸ்ட்ராங் விவகாரத்துல இந்த சம்போ செந்தில் எப்படி சிக்கினான் அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய, அதாவது ஆம்ஸ்ட்ராங் விவகாரத்துல கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய தமாக கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் பிரமுகர் ஹரிஹரனிடம் நடத்தப்பட்ட விசாரணையில தான் சம்போ செந்தில் என்ற பிரபல ரவுடிக்கு ஆம்ஸ்ட்ராங் விவகாரத்துல சம்பந்தம் இருப்பது, தொடர்பு இருப்பது தெரிய வந்தது. அதாவது ஆம்ஸ்ட்ராங்கை முடித்து கட்ட பண உதவி செய்தது சம்போ செந்தில் தான் என்பதும், இந்த ஹரிஹரன் மூலமாக அந்த பணம் ஏற்கனவே கைதான ஆற்காடு சுரேஷ், பிரபல ரவுடியான ஆற்காடு சுரேஷின் மைத்துனர் வழக்கறிஞர் அருளுக்கு கொடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. அதாவது இந்த ஹரிஹரன் இந்த தகவலை சொல்லியிருக்கான். மேலும் அந்த பணத்தை பிரித்து சிலருக்கு அனுப்பியிருப்பதும் தெரிய வந்திருக்கின்றது. அதன் பிறகுதான் இந்த விவகாரத்துல இந்த சம்போ செந்தில் சிக்கினான். அதன் பிறகு அவனுடைய மொத்த சுயரூபமும் தற்போது தெரிய வந்திருக்கின்றது. இது பற்றி ஹரிஹரனிடம் நடத்தப்பட்ட விசாரணையில என்ன வாக்குமூலம் கொடுத்திருக்கான் அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, சம்போ செந்திலுக்கும் எனக்கும் பல ஆண்டுகளாக நட்பு இருக்கின்றது. கட்ட பஞ்சாயத்து, ஸ்கிராப் தொழில் உள்ளிட்ட பல பிரச்சனைகள்ல பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் இடையூறாக இருந்து வந்தார். மேலும் தொழிலை செய்ய விடாமல் குறுக்கிட்டார். இதன் காரணமாக அவர் மீது சம்போ செந்தில் கோபத்தில் இருந்தார். இதனால் ஆம்ஸ்ட்ராங்கை முடித்து கட்டிவிட வேண்டும் என்று திட்டமிட்டோம். அப்போது ஆம்ஸ்ட்ராங் மீது மேலும் சில ரவுடிகளும் வெறியோடு இருந்தனர். எனவே அவர்களையும் எங்களுடன் இணைத்து கொண்டோம். இப்படியாப்பட்ட ஒரு நிலையில தான் அதிமுக நிர்வாகியாக இருந்த மலர்கொடியின் மகன் அழகு ராஜா எனது நண்பர். நானும் அவரும் ஒன்றாகத்தான் படித்தோம். இந்த பழக்கத்தின் மூலம் அடிக்கடி மலர்கொடி வீட்டுக்கு செல்வேன். அப்போது ரவுடி சம்போ செந்திலுடன் எனக்கு நெருக்கமான தொடர்பு இருப்பது மலர்கொடிக்கும் தெரியும். அப்போதுதான் திமுகவை சேர்ந்த திருநின்றவூரை சேர்ந்த வழக்கறிஞர் அருள் என்பவரும் ஆம்ஸ்ட்ராங்கை முடித்துவிட வேண்டும் என்று கூறியதாக தெரிவித்தார். இதனையடுத்து அவரையும் எங்கள் அணியில் இணைத்து கொண்டோம். இறுதியாக அருளோடு சேர்ந்து சம்போ செந்திலை சந்தித்து பேசினோம். சம்போ செந்தில் மீது பல வழக்குகள் இருப்பதால் பல மாநிலங்களில் தலைமறைவாக இருப்பார். அவ்வப்போது வாட்ஸ்அப் கால் வழியாக தொடர்பு கொண்டு பேசுவார். அப்போது ஆம்ஸ்ட்ராங்கை முடித்து கட்டுவதற்கான இறுதி திட்டத்தை கூறினார். இதனை அடுத்துதான் பொன்னை பாலு, அதாவது ஆற்காடு பிரபல ரவுடி ஆற்காடு சுரேஷின் தம்பி பொன்னை பாலு, ஆற்காடு சுரேஷின் மைத்துனர் திமுக பிரமுகர் வழக்கறிஞர் அருள், ஆட்டோ ஓட்டுநர் திருமலை உள்ளிட்டவர்களுடன் ரவுடிகள் இணைந்து இதற்கு திட்டம் போட்டு கொடுத்து ஆம்ஸ்ட்ராங்கை முடித்ததாக ஹரிஹரன், தமாகவை சேர்ந்த தமாக கட்சியின் வழக்கறிஞராக இருந்த பிரமுகராக இருந்த இந்த ஹரிஹரன் தன்னுடைய வாக்குமூலத்துல சொல்லியிருக்கின்றான். பிரபல ரவுடியான இந்த சம்போ செந்திலுக்கு தற்போது போலீசார் ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங்குக்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்த சம்போ செந்திலுக்கு போலீசார் ஸ்கெட்ச் போட்டு விரைவில் தூக்குவாங்க என்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றது. சென்னையில் பழைய பொருட்களை வாங்கி விற்பனை செய்யும் ஸ்கிராப் தொழிலில் பல நூறு கோடி ரூபாய் வர்த்தகம் நடைபெற்றிருக்கின்றதாம். இதன் மூலமாகத்தான் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் இந்த சம்போ செந்திலுக்கும் பிரச்சனை ஏற்பட்டு அந்த மோதல் மிக பெரும் அளவில் விஸ்வரூபம் எடுத்து தற்போது இந்த சம்பவத்தில் வந்து அரங்கேற்றி இருக்கின்றது. இந்த விவகாரம் தொடர்பாக பல்வேறு நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கும் நிலையில sambo senthil விரைவில் கைது செய்யப்படுவார். அதன் பிறகு பல அதிர்ச்சியான தகவல்கள் வெளியாகும் என்றும் போலீசார் தரப்பிலிருந்து தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மறைவில் ஏற்கனவே பல கட்சிகளை சேர்ந்த பல முக்கிய புள்ளிகள், குறிப்பா பாஜகவை சேர்ந்த அஞ்சலை, அதிமுகவை சேர்ந்த மலர்கொடி, தமாகவை சேர்ந்த ஹரிஹரன், திமுகவை சேர்ந்த அருள் அப்படின்னுட்டு பல முக்கிய புள்ளிகள் ஒவ்வொரு கட்சியில இருந்தும் கைது செய்யப்பட்டிருப்பது தான் மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது ஒரு பக்கம் ரவுடிகளுக்குள்ளார இருந்த மோதல் அப்படின்ற மாதிரியும் தொழில் போட்டி அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டாலும் இதில் அரசியல் தலையீடு இருக்கின்றது அப்படின்றதும் தெல்ல தெளிவாக விளங்குகின்றது. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு நடந்த இந்த மோசமான சம்பவத்தை பற்றியும் இதுல யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்க, எப்படி சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படின்றத பற்றியும் இந்த பிரபல ரவுடி sambo senthil யார் அப்படின்றத பற்றியும் தெல்ல தெளிவா புரிந்து கொண்டிருப்பீங்க. இதுல உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஆம்ஸ்ட்ராங்குக்கும் சம்போ செந்திலுக்கும் என்ன தொடர்பு அப்படின்ற மாதிரியும் sambo senthil யாரு அப்படின்னுட்டும் பல விஷயங்களையும் பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.